எழுந்து ஒரு பெரிய டிஃபன் கேரியர் இவ்வளோ உயரம் இருக்கும், அதை எடுத்து அந்த டேபிளில் இப்படியே பார்த்துட்டு வரிசையாக எடுத்து அவரே அடுக்க ஆரம்பித்தார். என்னங்க நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் என்னமோ போய் இந்த சிற்றுண்டிக்கு என்னத்தையும் அடிக்கிட்டு இருக்கிறீங்க, அதை அடுக்க ஆள் இல்லையாண்ணோ. இது விடுதி அல்ல, என்னோடு வந்திருக்கிறீர்கள், அதை இன்னொருவர் பரிமாற நான் விட மாட்டேன், நீங்களும் உட்காருங்க தோளை பிடித்து ஒவ்வொருவரையும் உட்கார வைத்து பரிமாறத் தொடங்கினார். பிறகு சிரித்துக்கொண்டே சொன்னார், இது ஹோட்டலில் வாங்கியதல்ல, உங்களுக்காகன்ற வீட்டிலேயே தயாரிக்கப்பட்டு நான் அங்கிருந்து கொண்டு வந்தது, முதலில் சாப்பிடுங்கள் பிறகு என்றார். பாலன், ஜீவாவுக்கு சிலை நீங்கள் அல்ல, நான் வைக்கிறேன், அதன் முழு செலவையும் நான் கொடுக்கிறேன், அந்த விழா திறப்பு விழாவை மட்டும் நான் சொல்லுகிறபடி உலகமே அதை பற்றி பேசுகிற போது சிறப்பாக நடத்த வேண்டும் என்று சொன்னார். ஆனால் எவ்வளவு ரூபாய் தருகிறேன் என்று சொல்லவில்லை. நாங்கள் திரும்பி போய்விட்டோம். மாலையில் பத்திரிகையில் செய்தி வந்து விட்டது, ஜீவாவுக்கு சிலை வைக்கப் போகிறார்கள், MGR செய்தி செய்யப் போகிறார்.